இது சுய விமர்சனம் கூட வச்சுக்கிறோம், எங்கள் கூட்டணிக்கு சுய விமர்சனம் கூட வச்சுக்கிறோம். அவ்வளோ ஒரு ரஸ் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, யாரும் எதிர்பார்க்கல, அவ்வளோ மக்கள் திரட்சி வந்தாங்க. ஆனால் அப்போ எத்தனை சீட்டு கொடுத்தாங்க? 6 சீட்டு தானே கொடுத்தாங்க. மிக வருத்தத்தோடு நான் கையெழுத்து போட்டேன். தலைவர் என்ன சொன்னார்? பூனா ஒப்பந்தத்தில் டாக்டர் புரட்சியாளர் அம்பேத்கர் கையெழுத்து போட்டதை போல நான் கையெழுத்து போட்டேன்னு சொன்னார்ல. அதனால் நீ அதை இதையும் கம்பேர் பண்ண வேண்டாம். எங்களுக்கு நம்பர்ஸ் முக்கியம் இல்லை. இன்னும் சொல்ல போனால் குவான்டிட்டி எங்களுக்கு முக்கியம் அல்ல, குவாலிட்டி தான் முக்கியம், நாட்டின் குவாலிட்டி. அந்த வகையில் நாங்கள் எதை உணர்கிறோமோ அதை தமிழக முதல்வரும் தளபதி ஸ்டாலினும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் உணர்வார், புரிவார், அறிவார். அதற்கு தகுந்த மாதிரி எங்களுக்கு சீட்டை ஒதுக்குவார்.
திமுக உள்ள சில சீனியர்களே வந்து பாமக எப்படியாவது உள்ள திமுக உள்ள திணிச்சிடணுன்ற வேலையை பார்க்குறதா சொல்கிறாங்க. அப்படி ஒரு வேலை ஏதாவது நடக்கிற பட்சத்தில் விசிகாவோட முடிவு என்னவா இருக்கும்? ஏற்கனவே முடிவெடுத்தது தானே, பாஜக பாமக இடத்துல இருக்க மாட்டோன்றதானே?
நீங்கள் வந்து நீங்களும் ரொம்ப ஆசைப்படுவீங்க ஒரு கூட்டணியை உடைக்கிறதுக்குன்னே. அப்படிலாம் இல்லை. எங்கள் தலைவர் வந்து சொன்னதில் இது வரைக்கும் அரசியலில் மற்றவர்களை போல நான் சொல்கிறத வந்து ஒன்று டாக்டர் ராமதாஸ் ஐயாவோட பொருத்தி பார்க்க வேண்டாம். எங்கள் குடும்பத்திலேருந்து யாரும் அரசியலுக்கு வர மாட்டாங்க, நான் வந்து என்றைக்குமே சட்டமன்றத்தை நோக்கி நான் போக மாட்டேன் அப்படிலாம் சொல்லிவிட்டு கடைசியில் என்ன பண்ணாருன்னு உங்களுக்கு தெரியும். பார் உள்ளவரை, இந்த பார்ல அந்த பார் உள்ளவரை நான் கூட்டணி வைக்க மாட்டேன், அம்மாவுடன் கூட்டணி வைத்தால் எந்த அம்மாவோட கூட்டணி அதெல்லாம் சொன்னார். ஆனால் திருப்பி செய்தார். எங்கள் தலைவர் சொன்ன வார்த்தையில் இது வரைக்கும் என்றைக்குமே அவர் மாறியதில்லை. உயிரை விட வார்த்தையை மதிப்பார், சொல்லை மதிப்பார்.